Karur சம்பவத்துல 41 உயிர்கள் இழந்திருக்கக்கூடிய நிலைமையில விஜயை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு இடங்கள்ல இருந்து கோரிக்கை வந்து கொண்டிருக்கு. விஜய் மேல எந்த ஒரு வழக்கும் போடாம கைதும் செய்யாம ஏன் தமிழ்நாடு அரசு இருக்கு? விஜயை கைது பண்ணணுமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
கைது செஞ்சா செல்வாக்கு ஓவரும், விஜய்க்கு செல்வாக்கு ஓவர். கைது பண்ணால் செல்வாக்கு இன்னும் ஓவர் ஆகும். கைது பண்ணாமல் தான் அவ்வளோதான் அமைக்கிற அப்படியே அமைக்கிடுவாங்க. கைது பண்ணால் செல்வாக்கு ஓவர் ஆயிரும். ஒருத்தர் அப்படித்தானே எத்தனை கட்சிக்காரன் கைது பண்ண கைது பண்ண செல்வாக்கு வருதுல்ல, அந்த மாதிரி கைது பண்ணால் செல்வாக்கு இன்னும் ஓவர் ஆகும்.
கொடுமையான சிந்தனைப்பா அது. 40 உயிர்னா கஷ்டம் தானே. அதனால் வந்து அது என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஒன்றும் புரியல அதை பற்றி. அது அரசு தான் முடிவு எடுக்கணும். அது அப்போ என்ன செய்யணும், அவர் உடனே போயிருக்கணும், பாட்டில் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துருக்கணும். அவர் அப்படியே போயிட்டார். அதனால் ஜனங்க என்ன ஆயிடுச்சு, வெறுப்பு தோணிச்சு. அதனால தான் அவருக்கு மேலே கோபமாகறாங்க எல்லாம்.
அடுத்தவனை குற்றவாளியாக்கி நீ குற்றவாளி ஆகிடக்கூடாது. நீ தானே குற்றவாளி. இப்போ நீ என்ன சொல்கிற பேப்பரில், நாங்கள் எதுவுமே செய்யலை, எங்கள் மேலே தப்பே இல்லை, அதுபடி யாரும் ஒத்துப்போம்? ஜட்ஜிகளை சொன்னால் ஒத்துப்பானா? சுப்ரீம் கோர்ட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. தார்மீக இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் வளரணுன்னா மீன் அரசியலில் நீடிக்கணும்னா நான் சொல்கிற ஐடியா தான். இப்போ ஒன்றும் இல்லை, வடக்கு சைடு ஒரு ட்ரெயின் கவுருது, எத்தனை 203 பேர் சாகுறாங்க. அந்த மந்திரி ரீசனாக என்ன பண்ணுறான்? இது தார்மீக பொறுப்பேற்று மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணு. அது மாதிரி வந்து வாலண்டியரி அரெஸ்ட் ஆகுன்ற. அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டேஜே வேறு. நீ அரெஸ்ட் ஆனே மக்கள் மன்னிச்சிருவாங்க. புரியுதா?
அதாவது தம்பி, எந்த தலைவருமே வந்து தொண்டர்கள் சாவறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அது உலக இயற்கையாக தான். என்ன, ஆனால் ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. அதை கரெக்டான முறையில் நீ வந்திருக்கணும். நீ உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தால் உன்னை கைது பண்ண தான் சொல்லுவாங்க. இதே ஜெயலலிதா மாதிரி தான் நேரம் உன்னை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஜெயலலிதா அம்மா இருந்தால் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். என்ன, நீ ஜெயலலிதா அம்மா இல்லாதனால ஒரு இதனால நீ அமைதியாக போகிற. என்ன, இப்போ இதே எடப்பாடி வந்து இறங்கணும் என்ன சொன்னார்? விஜய் செஞ்சு தப்புன்றாரு. அப்புறம் அவர் ஏதோ சொன்னார், போலீஸ் மேலே தப்புன்றாரு, செந்தில் பாலாஜி மேலே தப்புன்றாரு. டேய், நீங்களாம் ஒரு ஆளாடா, தவந்து தவந்து போய் காலில் விழுந்து அமித்ஷா காலை நக்குன்னு போய் இப்போ கொடநாடு கொலை வழக்கு நக்கி நீ வந்து சேர்ந்துருக்க, நீ வந்து பேசலாமாடா? அதிமுக இருந்து போகிற நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர், அவனும் அதான் பேசுகிறான். ஏன்னா இவங்க பூரா ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு பேசுகிறானுங்க. இந்த மார்க்கெட்டிங்லாம் வேலைக்கு ஆகாது, மக்கள் மனதை ஈடுபடாது. யாரெல்லாம் களத்தில் நின்றது? களத்தில் யார் நின்றது? நீ இல்லையா? அதிமுக காரன்டானா, பிஜேபி காரன்டானா? கவர்மெண்ட் நின்றுச்சுடா, திமுக காரன் நின்றா ஒரு ஒருத்தனாங்க.
இதுன்னு என்னத்தை நம்ம சொல்ல, அது வந்து அவங்க உணரணும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க தான் அதுக்கு என்ன நான் தப்பு என்ன ஏதுன்னு அவங்க அறிக்கை பண்ணி அதுக்குரியதை என்னமோ அதை மூவ் பண்ணணும். அதை விட்டு அரசு பண்ணி அரசு வச்சு என்னத்தை சொல்ல, போகிறாங்க வெளியே வராங்க, பணம் இருக்குது வந்துடுறாங்க, பணம் இல்லை நம்ம உள்ள அடக்கிறோம். இது நீ வர நாட்களையா சும்மா அவனை தான் இவங்கள சொல்கிறேன் அவங்கள சொல்கிறேன், நீ நல்லதுன்னு செய்ய நினச்சிட்டேன்னா நல்லதுன்னு செஞ்சேன்னா நீ போய் எங்கே திருத்தரவு அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. ஜனங்க ஆட்டோமேட்டிக்காக அது பண்ணிடுறாங்க. தேவையில்லாம நம்ம பேருக்கும் புகழுக்கும் நம்ம ஆடம்பரத்துக்கு வந்துட்டு இதை கடைசியில் போட்டு எனக்கு அவங்க தான் இவங்க தான் அவங்க தான் செஞ்சாங்க இவங்க தான் செஞ்சாங்கன்னா அது வந்து யாரும் அரசாங்கம் ஏற்றுக்க முடியாது. பொறுப்பு அவங்க தான். ஆமாம், விஜய் தான் அவன் தானே ஏற்று வந்தது, நடத்துறது யார்? இப்போ ஆட்டோ நான் ஓட நான் இடிச்சிட்டேன்னா நான் தானே அதுக்கு பொறுப்பு ஏற்கணும். உள்ளே வந்து அப்படின்னு நான் சொல்லிட்டு தப்பிக்க முடியுமா? அவன் தான் குறுக்க ஓடியாடுறான். நான் ஏற்றி சரி வந்தவன் டக்குன்னு அப்புறம் ஏதோ இடிச்சேன்னாலும் என்கொயரிக்கு என்னையும் கூப்பிடுவாங்கல்ல, போலீஸ் என்ன விட்டுருவாங்களா, சரிப்பா அவன் தான் வந்தான்னு. அந்த மாதிரி என்ன ஏதோ அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். யார் இனி வர நாட்கள் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்க. அதெல்லாம் வேதனை, எவ்வளோ வேதனை தெரியுமா? பச்சை பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு ஓடுறாங்க, பார்க்கவும் வயிற்றுச்சலாக இருக்குது. நம்ம வீட்டில் ஒரு சம்பவம் இருக்குமா, நமக்கே எப்படி இருக்கும்? ஒரு உயிரா 41 உயிர் என்னாச்சு? அவங்க வந்துட்டு அவங்க மேலே நின்றுட்டு அப்படியே ஆக்ஷன் பண்ணிட்டு அவனை சொல்ல இவனை சொல்ல இவனை சொல்ல அவன் சொல்லிட்டு போயிடறான். ஜனங்களும் நம்ம வர நாட்களில் ஜனங்களுக்கும் கொஞ்சம் புத்தியோடு இருக்கணும். தான் பிள்ளை நான் தான் குடும்பம் தான் இருக்கு. நீ ஓட்டு போடுறியா போடுறானே போய் போடு, எதுக்கு வந்தாங்க என்னத்தை பார்க்க போகிற? அவனும் மனுஷன் தானே. என்ன அப்படி இருக்குது? போய் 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 பார்த்து என்ன உனக்கு கொடுத்தா அன்னைக்கு என்ன நிறைஞ்சுது? அவ்வளோ பேர் போனால் என்ன நிறைஞ்சுது? தேவையில்லாத வேலை பண்ணி அது ரொம்ப மன கஷ்டம். வர்ற
அது வந்து கைது பண்ணுறாங்கன்றது வந்து நமக்கு அதை பற்றி தெரியாது. சட்ட ரீதியாக அது அரசியல் இதில் அந்த ஒரு சூழ்நிலை இது மாதிரி விவசாயத்துக்கு என்ன செய்யலாம், செய்யலாமா செய்யக்கூடாது, செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த இதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்களோ அதை பண்ணுவாங்க. இது நம்ம அதை பற்றி கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது. பண்ணலாமா?
இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு ரூமில் 5-6 பேர் படுத்துன்னு இருக்காங்க. ஒரு 7 பசங்க வச்சுக்க, ஒரு பையன் ஏதோ வீரதமாக ஏதோ முடிவு எடுத்து இந்த ரூமில் தூக்கு போட்டுக்கணும். போலீஸ் யாரை விசாரிப்பாங்க?
அங்க இருக்கக்கூடிய அந்த 5-6 பேர்
அவங்கள விட்டு அவன் தெரியாதுன்னு விட்டுருவாங்களே? பொதுவாக கேட்குறேன்.
அங்க இருக்கக்கூடிய 5-6 பேரையும் தான்
அவங்கள விசாரிப்போம், என்ன காரணம், என்ன நடந்தது, என்ன சமாச்சாரம்னு விசாரிப்போம். நீ ஒரு அத்தாரிட்டி இல்லாமல் ஒரு முதலமைச்சரை குற்றத்தை அது தப்பு, உண்மையிலே தப்பு, யாராக இருந்தாலும் தப்பு, அது ஒத்துக்க முடியாது. ஃபஸ்ட்டு நீ ஒத்துக்கோ, நான் சொல்கிற ரீசனை தான் ஒத்துக்க. நீ அரெஸ்ட் ஆகுன்ற, நீ அரெஸ்ட் ஆனால் நீ ஏன் பயப்படுற?
இப்ப அவங்க மேல
உள்ள கொலை பண்ண பயப்படுற, பயப்படாத. அரெஸ்ட் ஆனால் அதுக்கப்புறம் உன்னுடைய இமேஜே வேறு. என்னுடைய கணிப்பு சொல்கிறேன் நான். ஆனால் எம்ஜிஆர் சுட்டாங்க செத்துட்டாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அதை தாண்டி அரசியல் நின்று நீடிச்சு 3 முறை ஜெயிச்சார்.
ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க, அவங்க விசாரணை சொல்லுவாங்க. நீதிமன்றங்கள் திங்க நாளைக்கு வந்து இயங்குது, அவங்க எடுப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான்.
நீங்க என்ன நினைக்கிறீங்கண்ணா? இப்ப
இதுக்கு மேலே இந்த ஆளு, இதுக்கு மேலே ஏழைகளுக்கு 20 லட்சம் ரூபா நீ கொடுக்கறதுனால மக்கள் போன உயிர் திரும்பி வந்துட போகிறதில்ல. அவங்க 10 லட்ச ரூபா கொடுக்க போகிற உயிர் போன உயிர் கோடிக்கணக்கான ரூபா கொடுத்தா கூட கிடைக்காது. இனிமே நீ கூட்டம் போடலாம், உனக்கு சொல்கிற அறிவுரை அதுதான். ஏன்னா நீ கூட்டம் போட்டு போயிருவியா, பணக்காரன் வண்டியில் வந்துட்டு போயிடுவான். சாவுறது பூரா பாமரன். பாமரனுக்கு என்ன செய்ய போற நீ? பாமரன் வாழ்க்கையை வாழ போறியா? நீ 8 உயரத்துல நின்று கையை கையை காட்டினா உன்னை பாமரன் இருந்தா பணக்காரன் தானே பார்ப்பான். பாமரன் எப்படி பார்ப்பான்? 9 மணிக்கு கொண்டு வந்து மக்களுக்கு தண்ணி கூட கொடுக்கல, ஒரு சாப்பாடு கொடுக்கல, போட்டு சாவடிச்சுட்டு நைட்டு 7 மணிக்கு வர நீ பேசலாமா? வாய் திறந்து பேச உனக்கு இது இருக்கா? 41 உயிர், விலை மதிப்பற்ற உயிர். என்ன இப்படி போயிருக்கு. அவர் அரெஸ்ட் பண்ணலான்னு சொன்னால் நான் சொல்ல முடியாது, கோர்ட்டு தான் சொல்லணும், அதை மக்கள் சொல்லணும், அவ்வளோதான்.
அது அரசாங்கம் தான் எடுக்கணும் முடிவு, அவங்க தான் எடுக்கணும் முடிவு. இது நம்ம சொல்லி நம்ம யாரும் சொல்லியும் பிரயோஜனம் இல்லை, அவங்க சொல்லி தான் எடுக்கணும். இதான் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு ஒருத்தர் மேலே அபாயமாக சொல்லக்கூடாது. அது என்ன கேமரா எடுத்தாங்களா வீடியோ, அந்த வீடியோ பார்த்து அவங்க முடிவு எடுக்கட்டும். யார் மேலே தப்போ அவங்க தண்டனை அனுபவிக்கட்டும். அதுதான்.
நாட்களில் ஜனங்க என்ன இருக்கிற வாலிப பிள்ளை தான், வாலிப பிள்ளை நானும் சொல்ல, வாலிப பிள்ளை படிக்கிறீங்க, படிக்கிறது எதுக்கு படிக்க வைக்கிறாங்க? நாங்களாம் அதெல்லாம் படிக்கல, சும்மா தான் சுற்றிட்டு அலைஞ்சு அதை வந்தோம். படிக்கிற நீ நல்லா இருக்கணும், நல்லதுக்காக வரணும், உன் குடும்பத்தை காப்பாற்றணும், நாட்டுக்கு நல்ல இதில் ஒரு இதில் நிற்கணும், ஒன்று பண்ணுறாங்க. நீயே படிச்சுட்டு ஆடுகாலி மாதிரி இப்படி இது பண்ணிக்கிட்டு தேவையில்லாத பண்ணால் அப்புறம் உன் குடும்பத்துக்கு யார் பார்க்குறது? நீ வர நாட்களில் பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஞானமாக இருந்தால் நல்லது. நான் பிள்ளைங்க வந்து வாலிப பிள்ளைங்க வாலிபத்தில் வர நாட்களில் சரியாக இருந்தால் நல்லது.
அது அரசியல்வாதி பெரும்பாலும் யாரும் அவங்க செய்த தவறை ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி சூழ்நிலை வந்து கட்டாயம் ஏற்றுக்க முடியாது. தவறு ஏமால தான் அப்படின்னு யாரையும் பல பெரிய பிரச்சனை இது. ஒரு 41 பேர் உயிரிழந்திருக்காங்கன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது தவறு ஏமால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்றுக்க மாட்டார். இருக்குமோ இருக்குதோ இல்லையா தெரியாது. ஆனால் யாருமே சரி, விஜயன்னு இல்லை, பொதுவாக எல்லா அரசியல் கட்சி இருந்தாலும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. தப்பு ஏமால தான் யாரும் ஏற்றுக்கிற மாதிரி கிடையாது, ஏற்றுக்க மாட்டாங்க.
ஏர்போர்ட்லயும் வந்து
அதே மாதிரி இந்த சம்பவம் வந்து ஜெயலலிதா, எம்ஜிஆர், கருணாநிதி காலத்துல மாதிரி நடந்தது கிடையாது. ரெண்டாவது இந்தியாவிலே ஃபஸ்ட்டு இதுதான். ஒரு தலைவர்னா ஃபஸ்ட்டு மக்களை பாதுகாக்க தான் நீ வர அப்படின்னு சொல்கிற, இதை செய்வ அதை செய்வேன். ரெண்டாவது நீ செய்யறதை மட்டும் தான் பேசணும்.
நீ களத்தில் நிற்கிற ஒரு ஒரு களத்தில் நீ 3 நிமிஷம் தானே பேசுகிற, இல்லை 6 நிமிஷம் தானே பேசுகிற. களத்தில் நான் 6 மணி நேரம் பேசுறியா, இல்லை 3 மணி நேரம் சிறப்புரை ஆற்றுறியா? அப்படியே கூப்பிட்டு வரானுங்க, உள்ளேருந்து எந்திரிக்கிற, இப்படிங்கிற இப்படிங்கிற, என்ன சிஎம்ஐ திட்டுற, இதுதானே உனக்கு வேலை. அவர் திட்ட ஓடிடுற, அவளை முடிஞ்சு போச்சு. 6 இந்த வட்டம் நீ 19 நிமிஷம் தான் பேசியிருக்கிற கரூரில். 19 நிமிஷத்துலையும் 6 நிமிஷம் மேலே நின்று கை காலை காட்டியிருக்கிறார். 6 நிமிஷம் செந்தில் பாலாஜியை திட்டியிருக்கிறார். இதுதான் நடந்திருக்கு ஐயா, வேற என்ன நடந்திருக்கு?